ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 16. ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு நம்மளோட குரு சரித்திர கதைகள் எல்லாம். மெய்சில் இருக்கும் வகையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். நம்மளே அந்த காலகட்டத்துக்கு போய் கேட்பது மாதிரியான ஒரு உணர்வு நம்மளோட சாய் வந்து நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். நம்ம கண்ணு முன்னாடி அனைத்து நிகழ்வுகளும் வந்து நின்றுக்கிட்டு இருக்க. உங்களுக்கும் அதே உணர்வு ஏற்படும்னு நான் நம்பிக்கையோட இன்றைக்கி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். சொல்கிறதோட நான் சொல்லும்போது எனக்கும் அந்த கதை கேட்குற ஃபீல் தான் வந்து வருது. கண்டிப்பாக உங்களுக்கும் அதே ஃபீல் வந்து வரும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த காலகட்டத்தில் நம்ம நின்று அதை வந்து அனுபவிக்கிற அந்த ஒரு உணர்வு சாய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சரி வாங்க, மேலும் என்ன நடந்தது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீ பாதவல்லபரோட அந்த அவதாரத்திற்கு அப்புறமா ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் எடுத்த அவதாரம், ஸ்ரீ பாதவல்லபரோட அடுத்த அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி சுவாமியோட அவதாரத்தை வந்து பார்த்தோம். அம்பிகைங்கிற பெண்ணோட அடுத்த ஜென்மத்தில் அவங்க அம்பை என்ற பெண்ணாக வந்து பிறந்து மாதவன் என்கிற பிராமணரை வந்து திருமணம் செய்து கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்பை என்ற பெண்ணுக்கும் மாதவன் என்பவருக்கும் அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே அழுவதற்கு பதிலாக ஓம் என்ற பிரணவ நாமத்தை உச்சரித்து கொண்டு பிறக்குது. இதை பார்த்த ஊர் மக்கள் அனைவரும் பிரமிச்சு போகிறாங்க. அந்த குழந்தைக்கு நரஹரிங்கிற பெயரும் வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜோதிட வல்லுநர்கள்லாம் அவனோட ஜாதகத்தை வந்து கணிச்சு சொல்கிறாங்க, இந்த குழந்தை வந்து சிவனோட மந்திரமூர்த்தி பரமேஸ்வரின் அவதாரம்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம இன்னைக்கு பாகத்தை வந்து பார்க்கலாம். பாகம் 16. அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் வந்து கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பதற்கு பால் வந்து போதலை, பத்தலை, தாய்ப்பால் வந்து சுரக்கலை. அதனால் அம்பங்கிற அந்த அம்மாவும் மாதவனும் வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் ஒரு பசு மாட்டையோ இல்லைன்னா ஒரு ஆடோ வந்து வாங்கணும், ஏன்னா நம்மளோட குழந்தைக்கு வந்து பால் வந்து பத்தலை அப்படின்னு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிறுவன் தன் கைகளினால் தன்னோட தாயின் மார்பகத்தை வந்து தொடுறான். அவன் தொட்ட உடனே அவனோட தாயின் மார்பகத்தில் இருந்து பால் வந்து தார தாரையாக வந்து சுரக்க வந்து ஆரம்பிக்குது. இதை பார்த்த அந்த தாய் வந்து ஆச்சரியத்து போகிறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், பால் வராமல் இருந்த தன்னோட மார்பகங்கள்லேருந்து இயற்கையாகவே பால் வந்து எப்படி இப்போ திடீர்னு வர ஆரம்பிச்சது, எப்படி இவனோட ஸ்பரிசத்துக்கு வந்து இவ்வளோ சக்தி அப்படிங்கிறத வந்து பார்த்து பிரமிச்சு போகிறாங்க அவனோட தாயும் தந்தையும்.
இந்த மாதிரியான விஷயங்களை அப்புறம் அந்த குழந்தை ஓம் என்ற பிரணவ நாமத்தை வந்து உச்சரித்து கொண்டு பிறந்ததுனால இந்த செய்தியெல்லாம் ஊருக்குள்ளே பரவி ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் அந்த குழந்தைய வந்து தரிசித்துட்டு வந்து போகிறாங்க. இதெல்லாம் போய்கிட்டே இருக்குது. இப்படியே வந்து நாட்கள் வந்து ஓடுது. குழந்தையும் வந்து சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கிறான். நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்குது. ஆனால் அந்த குழந்தை ஓம் என்ற அந்த பிரணவ நாமத்தை தவிர வேறு எந்த வார்த்தையும் வந்து பேசவே இல்லை. இப்படி 7 வருஷம் வந்து போயிடுது. இப்படி அந்த குழந்தை வந்து ஓம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை தவிர வேறு எந்த வார்த்தையும் பேசாமையே 7 வருடங்கள் போயிடுது. இதை பார்த்து அவனோட தாயும் தந்தையும், அம்பங்கிற அவனோட அம்மாவும் மாதவன் என்கிற அவரோட தந்தையும் வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை தன்னோட பையன் வந்து ஊமையாக இருப்பானோ, ஏன்னா எந்த ஒரு வார்த்தையை, அதாவது இந்த ஒரு வார்த்தை ஓம்ங்கிறது ஒரு வார்த்தையை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டேங்கிறானே, ஒருவேளை ஊமையாக இருப்பானோ அப்படின்னு அவங்க வந்து பயப்படுறாங்க. செய்வதறியாமல் தங்களோட குலதெய்வமான தத்தாத்திரேயரை வந்து வணங்கி வேண்டுறாங்க. சிவனை தினமும் வந்து பூஜை செய்கிறாங்க. சிவனுக்கான பூஜைகள் சனிக்கிழமைகளிலும் திரியாதசி நாட்களிலும் விசேஷ பூஜைகள் செய்கிறாங்க. ஆனாலும் நரஹரி வந்து அந்த பையன் பேச மாட்டேங்கிறான். பெற்றோர்கள் வந்து வேதனைப்படுறாங்க, துன்பப்படுறாங்க. இதை பார்த்த நரஹரி ஒரு நாள் தன் தாயை வந்து அந்த சைகையினாலே குழந்தை என்ன பண்ணுறான், அவன் தாயும் தந்தையும் வந்து வேதனைப்படுறதை பார்த்த அந்த குழந்தை நரஹரி, அந்த 7 வயது பையன் என்ன பண்ணுறான், சைகையினாலேயே தன்னோட தாயை அழைத்து பக்கத்தில் அழைத்து ஒரு இரும்பை வந்து தொடுறான். ஒரு இரும்பு தொடுறான். உடனே அது தங்கமாக மாறுது. ஒரு இரும்பு அந்த குழந்தை தொடுறான், 7 வயது பையன் நரஹரி தொடுறான். உடனே அந்த இரும்பு வந்து தங்கமாக மாறுது. இதை பார்த்த அந்த நரஹரி பையனோட குழந்தையோட தாய் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. உடனே தன்னோட கணவனான மாதவனை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அவரும் வந்து பார்த்து பிரமித்து போகிறாரு. நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. மாதவ சர்மா, அதாவது மாதவன் சர்மா என்ன பண்ணுறாரு, மாதவன் தன் மகனின் இந்த செயலை சோதிக்க நினைக்கிறாரு. சோதிச்சு பார்க்க நினைப்பாங்களே, இயற்கையாக உள்ளது தானே, இதெல்லாம் உண்மையாக நம்புகிற மாதிரியே இல்லையே, இவன் இரும்பு தொட்டோட தங்கமாக மாறி இருக்கு எப்படின்னு சோதிச்சு பார்க்கலான்னு ஒரு முடிவு பண்ணார். ஏன்னா இவர் வந்து பார்க்கல, இதை வந்து அவனோட அம்மா சொல்கிறத தான் வந்து கேட்டாங்க. அவர் வந்து பார்த்தாரு, இவன் தொடுறதை வந்து பார்க்கல. ஒருவேளை இவன் தொட்டதுனால தான் மாறுனுச்சா இல்லை வேறு ஏதாவது காரணமாக இருக்குமான்னு ஒரு சந்தேகத்தில் வந்து சோதிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறார், ஒரு இரும்பு பாத்திரத்தை வந்து கொண்டுட்டு வர்றாரு. கொண்டுட்டு வந்து அவனோட முன்னாடி வந்து வைக்கிறாரு. அந்த பையன் அந்த இரும்பு பாத்திரத்தை தொடுறான். தொட்ட உடனே அவங்க அப்பா கொண்டுட்டு வந்து வச்ச அந்த இரும்பு பாத்திரமும் தங்க பாத்திரமாக வந்து மாறுது.
இதே மாதிரி அந்த நரஹரிங்கிற அந்த பையன் என்ன பண்ணான், அந்த 7 வயது குழந்தை என்ன பண்ணுறான், வீட்டில் இருக்க இரும்பு பாத்திரங்கள் அனைத்தையும் தங்க பாத்திரங்களாகவே வந்து மாட்டிடுறான். மகனே, அவங்க அப்பா சொல்கிறாரு, மகனே, உன் இந்த அற்புத லீலைகளை கண்டு மிகவும் சந்தோஷம் அடைந்தோம். நீ ஏதோ ஒரு காரணத்திற்காக பிறந்தவன் போல் தோன்றுகிறது. இப்படிப்பட்ட உன்னை பெற்றதற்கு சந்தோஷம் அடைகின்றோம். ஆனாலும் உன் வாயால் எங்களை அழைக்கவில்லை. அவங்க அப்பா அவன்கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட இந்த செயல்லாம் பார்க்கும்போது நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீ ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த பிறவி வந்து எடுத்திருக்க. நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவன், இது எல்லாம் எனக்கு வந்து தெரியுது. ஆனால் உன்னோட வாயால் நீ என்னை இது வரைக்கும் அப்பான்னு கூப்பிட்டதில்லை, உன்னோட அம்மாவை நீ வந்து அம்மான்னு கூப்பிடல. இது ஒன்று தான் எங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து கொடுக்குது. உன் அற்புதமான பேச்சை நாங்கள் எப்போது தான் கேட்க போகிறோம், அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நாங்கள் என்ன பாவம் செய்தோம் என்று துன்பப்பட்டு அந்த நரஹரி அவனோட பையன்கிட்ட வந்து அவங்க அப்பா வந்து முறையிடுறாரு. அதை கேட்ட நரஹரி தனக்கு உபநயனம் செய்து வைத்து பூணூலை போட்டால் பேசுவேன் என்று சைகையினால் சொல்கிறான். எனக்கு உபநயனம் செய்து பூணூல் வந்து போடுங்க, அப்படி செஞ்சிங்கன்னா நான் நல்லா பேச ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சைகையினாலேயே சொல்கிறான். முதலில் தாயுடன் தான் பேசுவேன் என்றும் சொல்கிறான். நீங்கள் அப்படி பூணூல் போட்டு எனக்கு உபநயனம் செஞ்சால் நான் நல்லா பேசுவேன். அப்படி பேசுகிற அந்த முதல் வார்த்தை என்னோட தாய்கிட்ட தான் நான் பேசுவேன், என்னோடய அம்மா கிட்ட தான் நான் வந்து முதல் முதலாக பேசுவேன் அதையும் சொல்கிறான். உடனே மாதவ சர்மா என்ன பண்ணுறாரு, ஊரில் இருக்க பெரியவங்களை எல்லாம் அழைச்சி கூப்பிட்றாரு. உபநயனம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு முகூர்த்த நாளை வந்து முடிவு பண்ணிவிட்டு நிச்சயம் பண்ணிவிட்டு இந்த நாளில் வந்து நாங்கள் வந்து என்னோடய பையனுக்கு வந்து உபநயனம் அந்த பூணூல் போட்டு அந்த உபநயனம் வந்து செய்ய போகிறோம். அந்த நாளில் வந்து நீங்கள் எல்லோரும் அந்த திருநாளில் வந்து விழாவில் வந்து கலந்துக்கணும், என்னோடய பையனுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இதை பார்த்து அந்த ஊர் மக்களில் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க. ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்மளோட இயலாமையை வந்து குத்தி காமிப்பாங்களா, அந்த மாதிரி அந்த ஊர் மக்களும் அதே தான் செய்கிறாங்க. ஊருக்கு ஊர் எல்லோரும் இப்படி தான் இருப்பாங்க போல். என்ன பண்ணுறாங்க, இந்த ஊமை பையன் எப்படி பேச போகிறான், இவனுக்கு போயிட்டு உபநயனம் பண்ணுறான். ஏன்னா உபநயனம் பண்ணால் அந்த மந்திர சாஸ்திரங்கள்லாம் கற்றுக்கணும், மந்திரங்கள்லாம் வந்து படிக்கணும், பேசணும். பேசாத இந்த பையனுக்கு எதுக்கு வந்து உபநயனம் வந்து பண்ணுறாங்க, இது தேவையில்லாத வேலையாச்சு அப்படின்னு பின்னாடி எல்லாம் பேசிக்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
இவன் எப்படி சந்தியாவந்தனம்லாம் செய்வானா, பூஜையெல்லாம் இவனால் பண்ண முடியும், மந்திரங்கள்லாம் ஓத முடியுமா, இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஒரு சில விஷயம் அவங்களோட பெற்றோர்கள் காதுகளுக்கும் வந்து போகுது. ஆனால் இது எதை பற்றியுமே அவங்க எதுவுமே கவலைப்படாமல் தன்னோட பையனுக்கு வந்து உபநயனம் செய்வதற்காக அனைத்து வேலைகளையும் அவங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி அவங்க உபநயனம் செய்ததுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பதிவுலேருந்து பார்க்கலாம். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வாயடைத்து போனாங்களா, என்ன ஆச்சரியம் நடந்தது, அந்த நரஹரிங்கிற அந்த குழந்தை என்ன செய்தான் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பதிவில் பார்க்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.